இருக்காங்க. அவங்களோட அடிப்படை வசதிகள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்க மேல போய்
இல்ல சார், முக்கியமா இன்னைக்கு உள்ள விரதத்தை நாற்பத்தெட்டாவது விரதத்தை கன்க்ளூட் பண்ணிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நான் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறாங்கன்னா, பத்திரிகை நண்பர்களுக்கு முதல்ல என்னுடைய எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் ஒரு வேள்வி எடுத்திருக்கோம். அதாவது தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வரணும், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் குறையணும், அதே நேரத்தில் காவல்துறையிலிருந்து எல்லோரும் தன்னுடைய கடமையை சரியாக செய்யணும் அப்படிங்கிற வேள்வி எடுத்திருக்கோம். திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நாம் காலணி அணிய மாட்டோம் என்கின்ற வேள்வி எடுத்திருக்கோம். இன்னைக்கு நாம அந்த சங்கல்பம் எடுத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் முழுசா நிறைவடையுது. ஆனால் இன்னைக்கு அதே நேரத்தில் தைப்பூச நாளும் கூட கரெக்டாக அமைஞ்சு வந்திருக்கு. இன்னைக்கு பழனிமலைக்கு வந்து முருகபெருமான் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம், நம்முடைய எங்கள் ஊர் காவடி, என்னுடைய அப்பாவோட அப்பா அவங்க கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக எடுத்த காவடி என்னை கொண்டு வந்து முருகபெருமானுக்கு சாத்திட்டு திரும்ப என்னுடைய கிராமத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றேன். இது நாற்பத்தி எட்டு நாளில் முதல் மண்டல் விரதம் முடித்திருக்கின்றோம். அடுத்த நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து திருப்பரங்குன்றம். எப்படி முதல் நாற்பத்தி எட்டு நாள் வந்து பழனிமலையில் முருகபெருமான்கிட்ட ஆசீர்வாதத்துக்காக இங்கே வந்திருக்கின்றோமோ, நாளை காலையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அடுத்த மண்டலம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு நம்ம திருப்பரங்குன்றத்தில் நாற்பத்தி எட்டு நாள் கழித்து நம்முடைய முருகபெருமான்கிட்ட மறுபடியும் போய் முறையிட போகிறோம். அதே நேரத்தில் ஒரு மகிழ்ச்சி என்னன்னாங்கன்னா, தமிழகம் முழுவதுமே இன்று காலையிலிருந்து கட்டுக்கடங்காத கூட்டம். அதனால தான் நம்ம பொறுத்து பொழுதெல்லாம் தாழ்ந்த பிறகு ஏழு மணிக்கு மேலே கூட்டம் குறைஞ்சிரும், தேரோட்டம் ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நம்ம யாருக்கும் எந்த தொந்தரவு கொடுக்காம வரணும், நாம் வர்றனால எந்த ஒரு பக்தர்களுக்கும் தொந்தரவு வரக்கூடாது என்பதற்காகத்தான் காலம் கழிந்து சாயந்தரமாக வந்தோம். அப்படி இருந்தும் கூட எல்லா இடத்திலும் கட்டுக்கடங்காத கூட்டத்தை நம்ம பார்க்குறோம். எந்த அளவுக்கு எழுச்சியாக மக்கள் முருகபெருமானை தரிசிக்க வர்றாங்க, இந்து தர்மத்தின் மீது நம்பிக்கை இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பக்தர்கள் கடுமையாக சம்பாதித்த பணத்தை கொட்டி கொடுக்குறாங்க. பழனிமலை திருக்கோவிலிருந்து எல்லா இடத்திலும் வேர்வையால் சிந்தி உழைத்த காசை கொட்டி கொடுக்குறாங்க. அடிப்படை வசதிகள், டாய்லெட் வசதி இருக்கா? கிடையாது. தண்ணி வசதி இருக்கா? கிடையாது. நான் படியில் ஏறி சாமானிய மனிதனாக அவர்களோடு சென்று அந்த கியூலிருந்து ஆண்டவனை பார்த்துட்டு கீழே வர்றாங்கண்ணா. மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எத்தனை இடத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருக்காங்க? கண்டிப்பாக கிடையாது. டாய்லெட் இவ்வளவு தூரம் மக்கள் நடந்து வர்றாங்களே பாத யாத்திரையாக, கோயில் இவ்வளவு பணம் வருமானம் இருக்கே, டாய்லெட் கட்டியிருக்கிறாங்களா, சத்திரம் கட்டியிருக்காங்களா? கிடையாது. அதனால் இதெல்லாம் கூட மக்கள் பார்க்குறாங்க. முதல்ல இருந்த மாதிரி இல்லை, மக்கள் கூட்டம் கூட்டமாக கோயிலுக்கு வர்றாங்க. மாநில அரசு இதை கவனத்தில் கொள்ளணும். அடுத்த ஆண்டுக்குள்ளே போர்க்கால நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் பேசிக் வசதி மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், மேலே பத்திரமா போயிட்டு வர்றதுக்கு இதை அரசு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஒரு முருக பக்தனாக அடுத்த ஆண்டு தைப்பூசம், தை மாசத்துல பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் வரும்பொழுது அட்லீஸ்ட் பக்தாதிகள் இதை விட இன்னொரு பத்து சதவீதம்னாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குன்னு சொல்கிற அளவுக்கு இந்த மாநில அரசு நடந்து கொள்ள வேண்டும். கேளுங்கண்ணா.
தவெக தலைவர் விஜய் வந்து அன்னைக்கு தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, எப்படி சார் பாக்குறீங்க?
டிஎம்கே ஃபைல்ஸ் அண்ணா
அண்ணா, எங்கள் வீட்டில் இருக்கிற அக்கா வாழ்த்து தெரிவித்தாங்க, தோட்டத்தில் வேலை பார்க்குற அண்ணன் வாழ்த்து தெரிவித்தாங்க, அதில் விஜய் அவர் வாழ்த்து தெரிவித்தா மட்டும் பெருசா? லட்சக்கணக்கான மக்கள் மண்டி போட்டு பழனி மலை மேலே ஏறுறாங்க, நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து ஏறுறாங்க, மண் சோறு சாப்பிட்றாங்க, ரோட்டில் அங்க பிரதட்சணை, தார் ரோட்டில் அங்க பிரதட்சணை பண்ணுறாங்க. கொஞ்சம் அவங்களையும் பார்க்கணும் இல்லைங்கண்ணா. விஐபி ஒருத்தர் வாழ்த்து தெரிவித்தனால அது எப்படி வந்து இதுக்கு ஒரு சிறப்பாக வாழ்த்து தெரிவித்தது சந்தோஷம். அதே போல் சாதாரண மனிதர்களும் எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் அவர்களும் முருகபெருமானுக்காக வரும்பொழுது எத்தனை எத்தனை ஆயிரம் மக்களை பார்க்குறோம், அவங்களும் வாழ்த்து சொல்கிறாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய எழுச்சியோடு மக்கள் கோவிலுக்கு முருகபெருமானை தரிசிக்க வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது அடிப்படையில் பெரிய மகிழ்ச்சி.
அண்ணா காசியில
சார், ஏற்பாடு ஏற்பாடு
அதனால் வருகின்ற காலத்தில் அடிப்படை வசதிகள் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு அரசுக்கு நான் தாழ்மையான
தைப்பூசம்
சார் ஏற்பாடு செய்யாதனால இன்னைக்கு குழந்தைகள்லாம் மயக்கம் போட்டு விழுந்தாங்க சார் இன்னைக்கு.
வேண்டுகோள் வைக்கிறேங்கண்ணா. அண்ணா, குழந்தைகள் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. போகிற வழியில் வந்து basic first aid facility problem. அதே நேரத்தில் வருகின்ற பாதை தாராபுரத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் எப்படி நடந்து வர்றாங்கன்னு பாருங்கள். பாதையெல்லாம் சுத்தப்படுத்தாமல் ரோட்டு மேலே சைடில் எப்படி நடந்து வர்றாங்க. எங்கேயாச்சும் டாய்லெட் போகணுன்னா ஒதுக்குப்புறத்தில் ஒரு பெண் எங்கே ஒதுங்குவாங்க?
அண்ணா
நம்ம பெருசாக கேட்கலிங்கண்ணா, கோவிலுக்கு வெளியே பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து வர்றவங்க இருக்காங்க. பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு டாய்லெட் கட்டி கொடுங்க, பதினஞ்சு கிலோமீட்டர் அங்கங்கே தண்ணி வசதி பண்ணி கொடுங்க. ஏன்னா இத்தனை பக்தாதிகள் பணம் கொடுக்குறாங்க, அந்த பணம் எங்கே போகுதுன்னு தான் நம்ம கேட்குறோம். ஆனால் நான் சொல்வது அடிப்படை இங்கே மட்டும் இல்லை, திருப்பரங்குன்றத்தில் கூட்டம், திருச்செந்தூரில் கட்டுக்கடங்காத கூட்டம், சுவாமி மலையில் கூட்டம், ஆறு படை மருதமலை ஏழு படையிலையும் இன்னைக்கு வந்து அற்புதமான கூட்டம். சின்ன முருகன் கோவில் ஊர் எல்லையில் இருக்கு, அங்கேயும் கூட்டம். அதனால் அரசு விழித்து கொண்டு வேலை பார்க்கணும். முருகபெருமானை பழி வாங்குவதற்காக நான் வசதி செய்ய மாட்டேன் என்று அரசு சொன்னால் அதை எப்பொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
அண்ணா தைப்பூசத்துக்கு பிரதமர் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். ஆனா வந்து நம்ம தமிழக முதல்வர் வாழ்த்து சொல்லலைங்கண்ணா. அது
அதுவும் பிரதமர் எங்கிருந்து வாழ்த்து சொன்னாருன்னு பாருங்கண்ணா. பிரதமர் வந்து இன்று காலையில் பிரான்ஸில் மீட்டிங்கில் இருக்காங்க. பிரதமருடைய அலுவலகம் தொடர்பு கொண்டு பிரதமர் அவர்கள் வாழ்த்து சொல்கிறாங்க. குறிப்பாக பிரதமர் அவர்கள் எது போன்ற வார்த்தையில் வாழ்த்து சொல்லணும், கந்தனுக்கு அரோகரா, அதெல்லாம் பிரதமர் அவர்கள் உள்ளிருந்து உணர்ந்து பண்ணுறாங்க. எங்கிருந்து பண்ணுறாங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து. அந்த மனிதன் இரவோடு இரவாக பிரான்ஸுக்கு போய் அதிகாலையில் அந்த பிரசிடென்ட் மேக்ரோனோட மீட்டிங்கில் இருக்காங்க. ஆனால் உள்ளூரில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க சொல்லி நான் கேட்கல, ஏற்கனவே சொன்னது போல மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கேயோ இருக்கக்கூடிய நம்ம பிரதமர் பிரான்ஸில் இருக்கிறவங்க ஞாபகம் வச்சு கரெக்டாக சொல்லும் பொழுது மக்களுக்கு நம்முடைய பிரதமரின் மீது இருக்கக்கூடிய மதிப்பு இன்னும் அதிகமாகி கொண்டிருக்கிறது.
அண்ணா டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட வாய்ப்பு எப்பங்கண்ணா? நீங்க ஏற்கனவே ஜனவரியில விடுவோம்னாங்க.
ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அறிக்கையை நீங்கள் பார்க்குறீங்க. இன்று உறுதியாக நாங்கள் சொல்லுகின்றோம், ஊழல் அமைச்சர் காந்தி போன ஆண்டு நம்ம சுட்டி காட்டினோம். இந்த ஆண்டு சர்க்குலரையே மாற்றி பாலிஸ்டரை கொண்டு வந்து வேட்டி செய்கிறாங்க. அதை தடுத்த அதிகாரி சண்முகம் சுந்தரம் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க, ஐஏஎஸ் அதிகாரி. தொடர்ந்து சொல்கிறோம், அறிக்கைக்கு பதில் அறிக்கை, ஒரு அறிக்கைக்கு மூன்று அறிக்கை. அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் நம்ம கொடுத்த அறிக்கைக்கு பதில் அறிக்கை, அதுக்கு அறிக்கை பதில் அறிக்கை, அதுக்கு பதில் அறிக்கை. ஒரு ஒரு அமைச்சருமே போட்டி போட்டுக்கொண்டு நான் செய்வது சரிங்கிறாங்க. இது எல்லாமே நாங்கள் அங்கங்கே பண்ணிக்கிட்டே வர்றோங்கண்ணா. ஆனால் இன்றைக்கி நான் அதிகமாக அரசியல் பேசினா நல்லா இருக்காதுங்கண்ணா. நாளைக்கு சென்னையில் பொதுக்கூட்டம் இருக்குது, எல்லா
சார், பிரசாந்த் கிஷோர் வந்து
அண்ணா
விஷயத்தையும் பேசுகிறேன்.
இல்ல சார், நேத்து பிரசாந்த் கிஷோர் வந்து விஜயை சந்திச்சிருக்காரு.
சமக்ர அண்ணா அண்ணா
இந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ல எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இரண்டு முறை சந்திச்சதா சொல்றாங்க பிரசாந்த் கிஷோர்.
ஆனால் யார் ஒருவரை எத்தனை முறை சந்தித்தாலும் நாங்கள் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்தீங்கன்னா ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம் மக்களை சந்திக்கிறோம். மக்களை சந்திச்சிங்கன்னா அவங்க பிரச்சனையை சொல்லுவாங்க, அதை தீர்த்த அரசியல்.
அண்ணா ச
நாங்கள் ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிற ஐடியா கீழே வந்து மக்களை கேட்கும்போது எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேணுங்கன்னா, சாதாரணமாக யாத்திரை போங்க, என் மண் என் மக்கள் போங்க, பாருங்க, காவடி எடுங்க, மக்களை சந்திங்க, ரோட்டில் தெருவில் நில்லுங்க. அது மக்கள் சொல்கிறது ஒரு ஒரு மக்களும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஷன் தான். அவங்கள கேட்காம ஏசி ரூமில் உட்காந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு நம்ம ஜெயிச்சிரோம் யாராச்சும் நினைச்சாங்கன்னா அவர்கள் வருகின்ற காலத்தில் அவர்களுக்கு மக்கள் சொல்லுவார்கள், என் பிரச்சனையை நீங்கள் பேசுங்க, என் பிரச்சனையை பேசுங்க. என் பிரச்சனை இல்லாமல் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருவர் வந்து அவர் நாலு பேர்த்த கிரவுண்டில் வேலை பார்க்குற நாலு பேர்த்த பிடிச்சி அவங்க நாலு பேர்த்திட்ட போய் சர்வே எடுத்து, சர்வே எடுக்கிற பசங்கள்லாம் யாரு? மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்குற பசங்க. அவங்களுக்கு பசியோட அருமை தெரியுமாங்கண்ணே? ஒரு ஏழை மக்களுடைய பிரச்சனை தெரியுமா? அந்த மாதிரி நிறுவனம் திமுகவில் பெண் ஒரு நிறுவனம் நடத்துனாங்க, ரெண்டாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் யாரெல்லாம் எம்பிஏ படிச்சிருக்காங்களோ இன்னைக்கு பெண்ணில் நிறுவனத்தில் வேலை பார்த்து அவங்க போய் ஒப்பீனியன் கேட்டு அதை கேட்டு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாராமா. அதுக்கு நான் சொல்கிறேன், முதலமைச்சர் அவர்களே பழனிக்கு வந்து பாருங்க, தைப்பூச தண்ணிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும், காலைல அறநிலைத்துறை அமைச்சரை கூப்பிடுங்க, சரி பண்ணுங்க. அதை விட்டு விட்டு எல்லா ஏசி ரூம் உட்காந்துட்டு எத்தனை பேர் பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் வச்சு அரசியல் பண்ணுவீங்கன்னா?
சார்,
அண்ணா சமக்ர சிக்ஷா
சார் மாலத்தீவு
ஏடிஎம்கேல வந்து உங்க ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர்கள் எ- எடப்பாடி பழனிசாமி அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க.
நிதியில
இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நான் என்னென்ன நான் என்னென்ன கருத்து சொல்லணும்? நான் ஏதாச்சும் எடப்பாடி அண்ணனை பற்றி சொன்னால் அது ஒரு கருத்து, அது நான் சொல்கிறது ஒரு கருத்துங்கண்ணா. இதில் உட்கட்சி பிரச்சனையை பற்றி நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காதுங்கண்ணா.
அண்ணா சமக்ர சமக்ர சிக்ஷா
அவங்களுடைய பிரச்சனை அது அவர்களுடைய கட்சி, அவர்கள் அந்த முடிவு எடுக்கணுங்கண்ணா.
இருங்க, முடிச்சிருக்கேன்.
அண்ணா சமக்ர சிக்ஷா நிதியில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல முதல் தவணை கூட இது வரைக்கும் கொடுக்க கொடுக்குற நிதியில, ஆனா நாங்க இதை சொன்னா எல்லாரும் பொய் சொல்லி எங்க மேல பொய் பரப்புறாங்கன்னு அன்பில் மகேஷ் சொல்லியிருக்காரு.
ஆனால் அன்பில் மகேஷ் அவர்களுடைய அறிக்கைக்கு பதில் அறிக்கை நாம ஜஸ்ட் கொடுத்துருக்கோங்கன்னா பாருங்கண்ணா. அவர்கள் சொன்ன முதல் காரணம் என்ன, முதலமைச்சர் எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுத்துட்டாங்க, தமிழகத்துக்கு நிதி கொடுக்கல, நம்ம நிதியை மற்ற மாநிலத்திற்கு திருப்பி விட்டுட்டாங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் சொன்னது. அது பச்சை பொய். இந்த ஆண்டு எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுக்கல, சில மாநிலங்களுக்கு மட்டும்தான் முதல் தவணை நிதி போயிருக்கு, சில மாநிலத்துக்கு முதல் தவணையும் போகல. அதனால் முதலமைச்சர் அவர்கள் எல்லா மாநிலத்துக்கு கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மடைமாற்றம் செய்து விட்டார்கள் சொன்னது பச்சை பொய். முதலமைச்சருக்கு நாங்கள் பதில் சொன்ன பிறகு எனக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அவர் ஒரு கருத்து சொல்றாங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு நிதி வேண்டுமா வாங்க, நானும் கூட வர்றேன், போய் எவ்வளவு வேணுமோ வாங்கிட்டு வர்றேன், அது பாயிண்ட் கிடையாதுங்கண்ணா. பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை அலோ பண்றேன் நீங்க கையெழுத்து போட்டீங்களா இல்லையா? போட்டீங்க, ஏன் அலோ பண்ணல?
பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கும் சமக்ர சிக்ஷா நிதிக்கும் சம்பந்தம் இல்லைங்கண்ணா. ஆனால் இவங்க இரண்டையும் கலந்து பேசி தமிழகத்தை மட்டும் மத்திய அரசு வஞ்சிக்கின்றார்கள் என்று சொல்வதுதான் பச்சைப்பொய் என்பதைத்தான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
சார், சென்னையில் டாஸ்மார்க் ஊழியர்கள் வந்து கைது பண்ணியிருக்காங்க. போன ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி திமுக அரசு என்ன சொல்லுச்சுன்னா, அரசு அரசு நிறுவனங்கள் சம்பந்தமான ஒப்பந்த பணியாளர்களை வந்து நாங்கள் வந்து வேலைக்கு அரசு வேலைக்கு எடுப்பதற்கு நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம்னாங்க. ஆனால் இன்னைக்கு கைது பண்ணி அங்கே பூரா அரசு பண்ணி வச்சிருக்காங்க.
நான் தான் ஏற்கனவே சொல்லலைங்கண்ணா, எதற்காக முதலமைச்சர் அவசர அவசரமாக திருநெல்வேலியில் போய் இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்டாருன்னா, தமிழக மக்களுக்கு மூன்றை ஆண்டுகளாக அற்புதமாக அல்வா கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்வதற்காக. கல்வி கடன் ரத்து இல்லை, அல்வா கொடுத்தாரு. நிரந்தர பணி உங்களுக்கு கொடுப்போம், அல்வா கொடுத்தாரு. செவிலியருக்கு பணி கொடுப்போம், அல்வா கொடுத்தாரு. கல்வி கடனை முழுமையாக தள்ளுபடி சொல்றேன்னு பண்ற மாதிரி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம், அதுக்கு அல்வா கொடுத்தார். அதனால் அந்த அல்வா கடையை ஆரம்பிக்க வேண்டும் என்று முதல்வருக்கு ஒரு ஆசை. அதனால் திருநெல்வேலி இருட்டுக்கடையில் போய் அல்வா கடை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக போனார். ஏன்னா அடுத்த அல்வா அடுத்து மறுபடியும் கொடுக்கணும். அதனால் அல்வா கொடுக்கக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மூன்றை ஆண்டுகளாக மாறியிருக்கு.
சார், மருத்துவமனையில வந்து நோயாளி நோயாளிகள் இப்ப க- கவனிக்க வந்து அரசு மருத்துவர் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு
ஆனா தாவ
அதான் கஞ்சா கருப்பண்ண கஞ்சா கருப்பண்ண சொன்னாங்க.
கஞ்சா கருப்பு இன்னைக்கு போராட்டம் பண்ணாரு சார்.
கஞ்சா கருப்பு எண்ணெயெல்லாம் கோவப்பட வச்சா எப்படிங்கண்ணே, பாவம். கஞ்சா கருப்பண்ணா நல்லவர், நல்ல மனிதர், அவரை எல்லாம் கோவப்பட வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அரசனுடைய நிர்வாக சீர்கேடு இருக்குது. இதையெல்லாம் அரசு கவனித்து, ஏன்னா சில இடத்துல மருத்துவர்களின் செவிலியர் ஆப்ரேஷன் பண்ணி மக்கள் இறக்குறாங்க. பிரியா அப்படின்னு ஒரு ஃபுட்பால் பிளேயர் சென்னையில் கால் வெட்டப்பட்டு அவங்க இறந்தாங்க. இது பல இடத்துல நம்ம பார்க்குறோம். அதனால் கஞ்சா கருப்பு அண்ணனையெல்லாம் இப்போ கோவப்பட வச்சுட்டீங்களே.
ஆனா தாவேக்காவில குழந்தைகள் பிரிவுன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அது சம்பந்தமா ஒரு கருத்து ஏதாவது ஏதாவது இருக்கா?
ஆனால் அரசியல் கட்சியில் குழந்தைகள் சேரக்கூடாதுங்கண்ணா. பதினெட்டு வயசுக்கு கீழே அரசியலுக்கு அவங்கள பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு நண்பர் சொன்னார், அண்ணா தாவேக்கால் இருக்கிறதே குழந்தைகள் தானே, அதுக்காக குழந்தைகள் அதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அவர்களுக்கு தான் வெளிச்சம், எதற்காக குழந்தைகள் அணி பிரிவெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னு. பதினெட்டு ஆண்டுகளுக்கு கீழே அரசியலில் குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற விதிமுறை சட்டம் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் பிரிவில் யாரை நீங்கள் இருக்க போறீங்கன்னு எனக்கு தெரியலங்கன்னா அந்த கட்சி தான் விளக்கம் கொடுக்கணும்.
சார், பழனி மலை கோயில்ல வந்து வியாபார ஸ்தலமா மாத்திட்டு இருக்காங்க. போகர் சன்னதி அருகே வந்து கீ செயின் இதெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க
அதான் சொன்னாங்கன்னா இப்போ தான் வரும்போது பார்த்தோங்கன்னா, ஏன்னா இவ்வளவு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற அக்கறை காக்கக்கூடிய அறநிலைத்துறை ஒரு எக்ஸ்ட்ரா டாய்லெட்டை கட்டினீங்களான்னு வெள்ளை அறிக்கை பழனியில் கொடுக்கட்டும் இல்லையாண்ணே? இவ்வளவு தூரம் பணம் சம்பாதிக்க கடையை மேலே போடுறேன், கீழே போடுறேன், சைடில் போடுறேன், போடுங்க. அதனால் வரக்கூடிய வருமானத்தை வச்சு நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணீங்கன்னா அந்த சங்கடத்தை நாம ஏற்றுக்கலாம். அதுவும் செய்யாமல் சங்கடப்படுத்தினா எப்படி என்பதுதான் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி.
சார். இன்னைக்கு வந்து பழனி
அண்ணே கட கடைசி கடைசி கேள்வி எடுத்துக்கலாம்.
தைப்பூ தைப்பூச மீட்டிங் தைப்பூச மீட்டிங்க்கு வந்து
சார், பழனியில வந்து பஞ்சாபத்தை
அண்ணே அண்ணே ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்குறாரு வாங்கண்ணே.
அமைச்சர் சேகர் பாபு வந்து அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னாருங்க. இந்த கடையெல்லாம் நீக்கணும்னு ஏற்கனவே அறிக்கை கொடுத்தாருங்க.
அண்ணே அவரு சேகர் பாபு அண்ணன் எப்படி நான் சபரிமலைக்கு போறாரு? இங்கிருந்து சீஃப் செக்ரட்டரிக்கு கூப்பிட்டு சொல்லி அவருக்கு விஐபி புரோட்டோகால் தர்ஷன் கொடுத்து சபரிமலையில் சேகர் பாபு அவர்கள் போகும்போது அந்த இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணி அவர் தனியாக நின்று சாமி கும்பிட்டு வர்றார். அப்படி இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அமைச்சருக்கு எப்படி மக்களுடைய அருமை தெரியும்? சொர்க்கவாசல் திறந்தாங்க. எங்கே திறந்தாங்கன்னா திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில். சேகர் பாபு அண்ணன் குடும்பத்தோடு எவ்வளோ அட்டூழியம் பண்ணார் அன்னைக்கே அறிக்கை கொடுத்தா. எல்லாத்தையும் போ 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 இங்கே வர்ற போ போ.
எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு சாமியை முதல் ஆளாக பார்க்க வேண்டும் என்று அக்கறை காட்டக்கூடிய சேகர் பாபு அவர்கள் சாதாரண பொதுமக்கள் நடந்து வெறுங்காலில் கிலோமீட்டர் கிலோமீட்டர் கணக்கில் வர்றாங்க. அவர்களுக்கு அந்த அக்கறையை காட்டலாமே. முதலமைச்சர் அவங்க மனைவி வர்றாங்கன்னா எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க நீங்க? அறநிலைத்துறை எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க முதலமைச்சருடைய மனைவி துணைவியார் அவர்களுக்கு? தவறு இல்லைங்கண்ணா, காட்டுங்கண்ணே. சிஎம்மோட ஒய்ஃபுக்கு புரோட்டோக்கால் கொடுங்கண்ணே, அம்மையாருக்கு கொடுங்கண்ணே. அதே புரோட்டோக்காலில் பாதியாவது சாதாரண மனிதருக்கு ஏன் சேகர் பாபு கொடுக்க மாட்டாங்க? உடனே வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்னை முதலமைச்சர் அடக்கி வச்சிருக்காரு, நான் வந்து முரட்டுக்கால என்னை அவுத்து விட்டீங்கன்னா அண்ணாமலை மேலே முட்டிடுவேன்னு காலைல டயலாக் வேற விடுவார். ஒரே டயலாக்கை மூன்றரை வருஷமா அதே கிழிஞ்சு போன டேப் ரெக்கார்டர் மாதிரி சொல்றார். முதலமைச்சர் மட்டும் என்னை கட்டுப்படுத்தவில்லை என்றால் சேகர் பாபு யார் என்பதை காட்டி விடுவேன். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், நீங்களாம் அறநிலைத்துறை அதிகாரிகள் அமைச்சர்களாக இருக்கிறீங்க, மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு பாடுபடுங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
சார் பக்தர்கள் சார் இன்னைக்கு வந்து பஞ்சாம பஞ்சாமிர்த தட்டுப்பாடு ஏற்பட்டது சார். இன்னைக்கு பழனி மலைக்கோயில்ல சார் பக்தர்களுக்கு விநியோகம் செய்ய முடியாம.
அண்ணே தெரியலிங்கண்ணே, எனக்கு நான் தெரியாத விஷயம் பேசினா தப்பாக போயிருங்கண்ணே. சரியாங்கண்ணே, thank you அண்ணே, பாய்ங்கண்ணே. அண்ணே ஃபர்ஸ்ட் நீங்களாம் போங்கண்ணே, ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் எல்லாம் போங்கண்ணே.